ரஹ்மத் அண்ட் கோ அனைத்து வகையான பர்னிச்சர்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்ட விலையில். குஷன் சோஃபா ரூ மூவாயிரத்தி ஐநூறு முதல், ஐந்தடி மரக்கட்டில் எட்டாயிரத்தி ஐநூறு முதல், இன்னும் உங்களது வீட்டிற்கு தேவையான அனைத்து பர்னிச்சர் பொருட்களும் ஹோல்சேல் விலையிலேயே கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பிடித்த மாடல்கள் எவ்வித டிசைனாக இருந்தாலும் நமது சொந்த தயாரிப்பில் நல்ல தரத்துடன் செய்து இந்தியா முழுவதும் டெலிவரி செய்கிறோம்.
Erode இடைத்தேர்தல் முடிவுகள் இப்ப பரபரப்பா வெளியாயிருக்குது. இன்று மாலை முதலமைச்சர் பொறுப்பை ஏற்கிறார் Seeman. முதலமைச்சர் பொறுப்பை ஏத்தோன்ன இந்த மண் என் கையில சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி இப்படி பல கனவுகள் கண்டுட்டு இருந்தார் Seeman. அவரோட கனவெல்லாம் கனவா மட்டுமே போயிருச்சு. பாவம், தூக்கத்துல இருந்து எந்திரிச்சாரான்னு கூட தெரியல.
ஒரு நாள் என் Tamil மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
இப்படியெல்லாம் கனவு கண்டுகிட்டு கனவுல மட்டுமே கட்சியை நடத்திக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல ஆட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய நம்ம Seeman இந்த Erode இடைத்தேர்தலில் போட்டிடுறதுக்காக தான் பெரியாரை பத்தி இல்லாத போதாலதெல்லாம் பிதற்றிக்கிட்டு இருந்தாரு. இப்போ அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த இந்த குரூப் எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த Erode மக்களும் இப்போ கொடுத்திருக்கக்கூடிய பதில் என்னன்னா, இந்த தமிழ்நாடு இருக்குல்ல, இது எப்பேற்பட்ட மண் அப்படின்னா, இங்க சங்கிகள் நேரடியா வந்தாலும் சரி, இல்ல ஆமக்கதை சொல்லிக்கிட்டு மறைமுக சங்கியா வந்தாலும் சரி, சங்கிகள் எந்த ரூபத்துல வந்தாலும் இங்க அடிச்சு விரட்டப்படுவாங்க அப்படிங்கிறத Erode மக்கள் திரும்ப ஒரு தடவை நிரூபிச்சிருக்கிறாங்க.
மீதி இருக்கிற பதினாலு நாளும் நீ வர தடமும் தெரியக்கூடாது, போற இடமும் தெரியக்கூடாது. போற.
இதுல பெரிய காமெடி என்ன தெரியுமா? பெரியார ஒழிக்கிறது தான் என் முத வேலை, திராவிடத்தை ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு சொன்னார்ல Seeman. இன்னைக்கு காலையில வாக்குகள் எண்ணக்கூடிய நேரத்துல ஃபர்ஸ்ட் தபால் வாக்குகள் எண்றாங்க. அப்படி எண்ணும் போது தபால் வாக்குகள்ல பார்த்தோம்னா திமுக நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. நாம் தமிழர் வெறும் பதிமூணு ஓட்டு மட்டுமே வாங்கியிருந்தாங்க. ஆனா நோட்டோ நோட்டோ பதினெட்டு ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. அப்போ ஒரு நோட்டோவை கூட உங்களால தாண்டி ஒரு வாக்கு வாக்கு வாங்க முடியல. இவரு தான் இந்த பேச்சு பேசுறாரு.
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சே சிரிச்சேன்.
ஓகே, கடந்த நாலு வருஷத்துல மூணு தேர்தலை சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் Erode கிழக்கு தொகுதி. இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் காங்கிரஸுக்காக அங்க ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். காங்கிரஸ் சார்பில் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா அவர் போட்டிட்டாரு. அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் அவரு ஒரு மாரடைப்பால அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் மரணிச்சதுக்கு பிறகு திரும்ப இடைத்தேர்தல் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸுக்கு அதே தொகுதியை ஒதுக்குறாங்க. அவருடைய தந்தை ஈவி கே எஸ் இளங்கோவன் அந்த தொகுதியில போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துல போட்டிட்டாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி கடைசியா அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இதே Erode சட்ட சத்தியமங்கலத்துல போட்டிட்டு ஜெயிச்சாரு. அதுக்கு அதுக்கப்புறமா ஒரு நாடாளுமன்ற தேர்தல், காங்கிரசுடைய தலைவர், இப்படிப்பட்ட பொறுப்புல இருந்து எம்எல்ஏ தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிடவே இல்லை. முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு தன்னோட மகனுக்காக அந்த இடத்துல போட்டிட்டாரு. ஈவி கே எஸ் இளங்கோவனும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அடைஞ்சாரு. சமீபத்தில் அவருமே வயது மூப்பின் காரணமா உடல்நல உடல்நல குறைவு ஏற்பட்டு அவருமே சமீபத்தில் மரணம் அடைஞ்சிட்டாரு.
இப்போ Erode கிழக்குல இடைத்தேர்தல் ஏற்படும் போது திமுக அங்க போட்டிடுறாங்க. திமுகவுடைய சார்பில் சந்திரகுமார் அந்த இடத்துல போட்டிடுறாரு. அதிமுக, பாஜக இந்த மற்ற எந்த கட்சிகளுமே நாங்க அந்த இடத்துல போட்டியிடல அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அதிமுக கடந்து வந்தக்கூடிய பத்து தேர்தல் எந்த ஒரு தேர்தலுமே வெற்றி அடையல அப்படிங்கறதால திரும்பவும் பதினோராவது தேர்தலா இதுல நம்ம ரெக்கார்டு பண்ணிட வேணாம் அப்படிங்கிறதுக்காக அதிமுக ஒதுங்கிட்டாங்க. அதிமுகவே ஒதுங்கிட்டாங்களே, நம்ம எங்கிருந்து ஜெயிக்க போறோம்னு சொல்லி பாஜக சைலண்டா அந்த பக்கம் ஒதுங்கிட்டாங்க. நம்ம இளைய தளபதியாச்சும் அதில் நிப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா அவரும் இல்லை, இல்லைங்கண்ணா ஏன் டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கண்ணா அப்படின்னு சொல்லி இளைய தளபதியை ஒதுங்கிட்டாரு. ஏன்னா இந்த இடைத்தேர்தலையாச்சும் விஜய் நிப்பாரான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா சினிமாவில இருந்து எம்ஜிஆர் கட்சி துவங்குறாரு. எம்ஜிஆர் முதல் முதலா ஒரு தேர்தல் க களத்தை அணுகும் போது அப்ப முத முதல்ல ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் தன்னை சார்பில் ஒரு வேட்பாளர் நிக்க வச்சுதான் எம்ஜிஆர் தன்னோட முதல் வெற்றியை பதிவு செஞ்சாரு. அந்த மாதிரி ஒரு இடைத்தேர்தலா விஜய் இதை அணுகுவாரா அப்படின்னு ஆர்வமா எதிர்பார்த்த நேரத்துல இல்லைங்கண்ணா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறே பாத்துக்கிறாங்கன்னு சொல்லி விஜயும் இப்படி போட்டியிடல. அப்போ அதிமுக, பாஜக, விஜய் யாருமே இந்த தேர்தலில் கையை முன்னாடி வரலையே. ஆனா Seeman மட்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வாண்டடா உள்ள வந்தாரு.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
சீமானுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்குமே ஜெயிக்கிறதுக்காக தேர்தல் அணுகிறது கிடையாது. அவர் போட்டியிடக்கூடிய எந்த தேர்தலுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேர்தல் அணுகிறதுல ஜெயிக்க மாட்டாருங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். அவரோட டார்கெட் முழுக்கவே திமுகவுடைய ஓட்டை பிரிக்கணும் அப்படிங்கறது அவருடைய டார்கெட். இதை நம்ம போட்டு பொத்தாம் பொதுவா சொல்லல. நீங்க சீமானோட அரசியல் பயணங்களை நல்லா பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அதிமுக ஆட்சி, பத்து வருஷம் அதிமுக தான் ஆட்சியில இருக்கிறாங்க. அந்த ஆட்சி ஆட்சியில இருக்கக்கூடிய அதிமுகவை ஒருபோதும் அவர் வாயை திறந்து பேசாம அந்த பத்து வருஷமும் திமுக மட்டுமே தான் எதிர்த்து அரசியல் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வராங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நாலு வருஷமும் திமுகவை எதிர்த்து மட்டுமே அவர் அரசியல் செய்யறாரு. அப்போ சீமானோட அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிக்கிறதுக்காக அரசியல் செய்யல, திமுகவுடைய ஓட்டை பிரிக்கணும், திமுகவுடைய ஓட்டுகளை இல்லாம ஆக்கணும், அந்த ஓட்டுகளை சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் Seeman இங்க களத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இந்த இந்த Erode இடைத்தேர்தல கூட நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், அதிமுக, பாஜக, ஏன் விஜய், விஜய்க்கு எவ்வளவு பெரிய ரசிகர் செல்வாக்கு இருக்கு, அந்த விஜய் கூட போட்டியிடாம ஒதுங்கும் போது நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் Seeman போட்டியிடுறது காரணம் திமுகவுடைய ஓட்டை நம்ம ஏதாவது பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு அவர் கையாண்ட ஒரு வழிதான் இது Erode. Erode வந்து பெரியாரோட மண், இங்க வாழும் ஆழமா பேசப்படக்கூடிய பூமியாச்சா. அந்த Erode தேர்தலில் போட்டிடுறதுக்காக தான் பெரியாரை பத்தி இல்லாத பொல்லாத கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு பெரியார் மேல பல அவதூறுகளையும் அசிங்கங்களையும் பேசி இந்த தேர்தலை அவர் அணுகுனாரு. அதுல அவர் சொன்ன பேச்சு இருக்கு இல்லையா, தாய் மகன் உறவு உறவு கொள்றதுக்கு பெரியார் வந்து ஆதரிச்சிருக்கிறாரு, தாயை மகனை உறவு கொள்ள சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி ரொம்ப பெரியார் சொல்லாத கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் போய் தேடி போய் பார்த்தா எங்கேயுமே அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. சரி Seeman, இதுக்கான ஆதாரத்தை கொடுங்க Seeman, பெரியார் இப்படி பேசினாருன்னு சொன்னீங்களா, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா ஆதாரத்தை அவங்க தான் தரணும்னு சொல்லி அப்படியே அந்தர்பட்டி தான் அடிச்சாரு.
இப்படியெல்லாம் அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டு தான் நான் பெரியாரை ஒழிப்பேன், திராவிடத்தை ஒழிச்சு காட்டுவேன், பெரியாரை ஒழிக்கிறது தான் என்னோட ஒரே லட்சியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரியார் ஒழிப்பை மட்டுமே முன் வச்சு இந்த தேர்தலை நான் அணுக போறேன் அப்படின்னு பெரியார் மண் Erode ல வந்து தேர்தலில் வந்து இறங்குறாரு Seeman. ஆனா அந்த Erode மக்கள் இந்த ஒரு தருணத்துக்கு தான் காத்துட்டு இருந்தாங்க. பெரியாரை பத்தி இல்லாத பொல்லாத கருத்தெல்லாம் பேசி அசிங்கமா ஆபாசமா அவதூறா பேசிட்டு அந்த பெரியார் மண்ணிலே நீ போட்டிடுவியா, வா உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி Erode மக்கள் சீமானுக்காக காத்துட்டு இருந்தாங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ.
இப்படி நம்ம எல்லாம் நினைச்ச மாதிரியே Erode மக்கள் சீமானுக்கு ஒரு தரமான விருந்து வச்சுதான் அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு காலையில ஓட்டு எண்ணக்கூடிய நேரத்துல பார்த்தோம்னா ஆரம்பத்துல தபால் வாக்குகள் எண்ணாங்க. தபால் வாக்குகள் எண்ணும் போது அந்த ஒட்டுமொத்த தபால் வாக்குகள்ல திமுக நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்ற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. நாம் தமிழர் இந்த மண்ணு என் கையில சிக்கிச்சு அப்படின்னாரு. இவர் எவ்வளவுதான் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் பதிமூணு ஓட்டுகள் மட்டுமே தபால் ஓட்டுல வாங்கியிருக்கிறாரு. ஆனா நோட்டா நோட்டால பார்த்தோம்னா அப்ப நோட்டா வாக்குகள்ன்றது எனக்கு அந்த கட்சி வேணா இந்த கட்சி யாருக்கு வேணா ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டத்துக்கு குப்பையில போற மாதிரி நோட்டால போடுவாங்க. நோட்டா பதினெட்டு ஓட்டுகள் வாங்கியிருக்கு. சீமானோட அஞ்சு ஓட்டுகள் நோட்டால வாங்கியிருக்குது. அப்ப இதுலயே சீமானோட லட்சணம் என்னன்றது புரியுது. ஏன் இதை நம்ம அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா, Seeman என்ன சொன்னாரு, பெரியார் சமூக நீதிக்கு என்ன செஞ்சிட்டாரு, ஏன் வேற யாருமே செய்யலையா, பெரியார் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்லாம் சீமானை ரொம்ப தெனாவட்டா பேசினாப்புல இல்ல. அந்த சமூக நீதிக்கு பெரியார் என்ன செஞ்சாருன்றதுக்கு இந்த தபால் வாக்குகள் தான் ஒரு முக்கிய ஆதாரமா அமைஞ்சிருக்குது. ஏன்னா தபால் வாக்குகள் யார் போடுவாங்க, அரசு அதிகாரிகளா இருக்கிறவங்க தான் தபால் வாக்குகள் போடுவாங்க. அப்போ ஒரு அரசு அதிகாரியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த பெரியார் தான் நான் படிப்பு படிக்கிறதுக்கு காரணமா இருந்தாரு, இங்க சாதியின் பேர்ல நீ எல்லாம் படிக்க கூடாதுன்னு ஒடுக்கப்படக்கூடிய நேரத்துல இந்த பெரியார் தான் எனக்காக போராடினாரு, அதனாலதான் நான் படிச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய அதிகார மட்டத்துல நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த தபால் வாக்குகள் அதுக்கு ஒரு ஆதாரமா நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதனாலதான் அந்த தபால் வாக்குகள் போட்ட மக்கள் இந்த பெரியார் தான் எங்களுக்கு இந்த சமூக நீதியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சீமான அவ்வளவு பெரிய அளவுல தோற்கடிச்சிருக்காங்க. வெறும் பதிமூணு ஓட்டுகள், நோட்டாவோட அளவு கூட சீமான வரக்கூடாத அளவுக்கு அந்த தபால் ஓட்டுகள் இன்னைக்கு சாதிச்சு காட்டியிருக்குது. அதே மாதிரி இந்த வாக்குகள் எண்ணக்கூடிய விஷயத்துல ஒரு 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 பூத்துல பூத் நம்பர் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டுல ஒரு பூத்துல நாம் தமிழர் வேற எட்டு ஓட்டுகள் மட்டுமே வாங்கி இருக்கக்கூடிய ஒரு பரிதாப நிலை. ஆல்மோஸ்ட் இப்போ கள நிலவரப்படி இப்போ மணி நாலு மணி நாலு மணிக்கு இப்ப கள நிலவரம் படி அங்க பார்த்தோம்னா திமுக எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டுகள் அங்க வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டுகள் மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க. இந்த பதினாறாயிரம் ஓட்டுகள் அப்படிங்கிறது இது கூட நாம் தமிழருக்கு ஒட்டுமொத்தமா வாங்கின ஓட்டுன்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா இங்க அதிமுக களத்துல இல்ல, பாஜக களத்துல இல்ல, விஜய் யாருமே களத்துல இல்ல. அப்ப திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க இருக்காங்களே, திமுக ஓட்டு போடாத மனநிலையில சில மக்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாம் வேற வழி இல்லாம தான் இங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவாங்க. இங்க திமுக எதிராக Seeman மட்டும் தான் நின்றுட்டு இருக்கிறாரு, அதனால நம்ம ஓட்டுகளை இவருக்கு போடுவோமே அப்படின்னு தான் இந்த பதினாறாயிரம் ஓட்டுகள் வந்தது. இந்த பதினாறாயிரம் ஓட்டு கூட சீமானுக்கு மட்டுமே வரல. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் மத்தியில இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகள் நாம் தமிழரோட திமுக பெரிய அளவுல இங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் டெபாசிட் ஆச்சு இங்க வாங்குவாங்களா அப்படிங்கறதா இங்க பெரிய ஒரு ஆச்சரியமாவும் இருக்குது. இதுல இன்னைக்கு காலையில நடந்திருக்கக்கூடிய யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? இப்போ Seeman வந்து பெரியாரை எதிர்த்து இவ்வளவு அசிங்கமா பேசக்கூடிய நேரத்துல யாருமே சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கல. ஆதரவு தெரிவிச்சது பாஜக மட்டும்தான். annamalai வந்து சொன்னாரு, Seeman அண்ணன் சரியா தான் பேசியிருக்காரு, Seeman அண்ணனுக்கு தேவைப்பட்ட நான் ஆதாரமெல்லாம் கொடுப்பேன்டாரு. தமிழிசை சொன்னாங்க, Seeman எங்களோட தீம் பார்ட்னர் அப்படின்ட்டாங்க. எச் ராஜா ஒரு பக்கம் Seeman கரெக்டா பேசிட்டு இருக்காரு, சீமானுக்கு பலுவா நான் நிற்பேன், சீமானை நான் ஆதரிக்கிறேன்னாரு. அர்ஜுன் சம்பத்து Seeman கரெக்டான பாதையில சேர்ந்துருக்காரு, கூடிய சீக்கிரம் எங்ககிட்டயே வந்து சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லி பாஜக மட்டுமே Seeman ஆதரிச்சிட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு Seeman இந்த தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பாஜக அப்படியே ஒட்டுமொத்தமா அந்தர்பல்ட்டி, கிட்டத்தட்ட annamalai சீமானோட காலை வாரி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த தேர்தல் நிலவரம் வந்ததுக்கு பிறகு திமுக இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்களே, பெரியாருக்கு எதிராக கருத்துக்கள் பேசி Seeman இவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கிறாரே அப்படின்ற கேள்வி annamalai போய் கேட்கும் போது annamalai இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா Seeman வந்து கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டாரு, பெரியாரை பத்தி பேசுறன்ற பேர்ல கொஞ்சம் ரொம்பவே பேசிட்டாரு, கொஞ்சம் ஓவராவே Seeman பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு annamalai அவருமே ஒரு பக்கம் அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. ஏன்னா இங்க பாஜக ஒரு தூண்டில் போட பார்த்தாங்க. ஏன்னா வடக்குல எப்படி நேருக்கு எதிராக ஒரு அரசியல் செய்யறாங்களோ, நேரு என்ன செஞ்சாரு, நேருனாலதான் இது எல்லாமே போச்சு, நேரு அன்னைக்கே இதை சரியா செய்யலன்னு சொல்லி நேருவுக்கு எதிராக எப்படி ஒரு அரசியல் செய்யப்படுதோ அந்த மாதிரி இங்க பெரியாருக்கு எதிராக ஒரு அரசியல் செய்யலாம், பெரியாருடைய பேரை ஒழித்தா மட்டும்தான் இங்க அவங்களோட சங்கீத்தனத்தை அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்ள நுழைக்க முடியுங்கிறதால சீமானை வச்சு ஒரு தூண்டில் போட பார்த்தாங்க. பெரியாரை எப்படியாவது ஒழிக்கலாம், பெரியார் பேரை கெடுக்க பார்க்கலாம்னு சொல்லி ஒரு தூண்டில் போட்டு பார்த்தாங்க. ஆனா அந்த Erode மக்கள் இது பெரியார் மண்ணு தான், இந்த Erode ல மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே நீங்க பெரியாருக்கு எதிராக எந்த ஒரு கருத்து பேசினாலுமே விரட்டி விரட்டி அடிப்போம் அப்படிங்கிறத Erode மக்கள் இன்னைக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. இது annamalai க்கு பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்குது. ஐயோ சீமானுக்கே இந்த அடி உழுவுது, நம்மெல்லாம் பெரியாரை பத்தி பேசினா என்ன ஆகும் அப்படின்றதாலதான் annamalai அப்படியே வண்டியை யூட்டன் அடிச்சுட்டு Seeman கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த annamalai பேசும்போது அந்த பேச்சுல அவ்வளவு பயம் தெரியுது.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஆக மொத்தத்துல இந்த Erode தேர்தலோட ரிசல்ட் இங்க பல பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? இங்க மதுரையில இந்த திருப்பரங்குன்றம் தர்காவை வச்சு பெரிய ஒரு மத ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்த பார்த்தாங்க. பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல சாதி ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஏதோ ஏதோ பிரச்சனையை கிளப்பி விட்டாலும் இந்த பெரியார் மண்ணில் அதுக்கு எதுக்குமே சாத்தியம் கிடையாது. இது எப்பவுமே ஒரு அமைதி வாய்ந்த ஒரு மண் தான், இது ஒரு பெரியாருடைய பகுத்தறிவு மண் தான் அப்படிங்கிறத இந்த Erode தேர்தல் நிரூபிச்சு காட்டியிருக்கு. நீங்க நல்லா பாருங்களேன், இங்க Tamil நம்ம தமிழ்நாட்டுல ஆன்மீகத்துக்கு எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது. ஒவ்வொரு கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழாவோ கோயில்ல நடக்கக்கூடிய குடமுழுக்குகளோ எதுக்குமே எந்த பஞ்சமும் இருக்காது. அத்திவரதர் இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி தான் அத்திவரதர் தர்ம